சித்தர்கள்லாம் காட்டில் தான் தவம் பண்ணுறாங்க அப்படின்ற பொழுது எந்த மிருகமும் அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணாது. ஏன்னா அவங்களுக்கு அந்த வசித்துவம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களால எங்கே வேணாலும் போக முடியும். கூடு விட்டு கூடு பாயறதும் இதில் தான் இருக்குது. பிரகாமியம், ஒரு உடல்லேருந்து வெளியில் போகிறது, இன்னொரு உடலுக்கு போகிறதும் சரி, பரகாய பிரவேசம் அப்படின்னு சொல்கிறதும்.
பிரகாமியம்.
இந்த ஈசத்துவம் தான் வந்து எல்லா சக்திகளையும் கட்டுப்படுத்தக்கூடியது. ஈசனுக்கு நிகரான ஒரு நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பஞ்சபூதங்களும் அவங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கும்.
அந்த கொல்லிமலைக்கும் சித்தர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு தொடர்பு என்ன சார்?
எந்த இடத்துலலாம் அதிகபட்சமான மூலிகைகள் இருக்கோ, எந்த இடத்துல ஒரு ஹையர் லெவல் ஆஃப் எனர்ஜி அப்படின்றது இருக்கோ, அந்த இடத்துல அவங்க இருக்கிறது உண்டு. எங்கே இருக்கோம் என்ன இருக்கும்னு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து ஒன்றுமே தெரியாது. அங்கே வந்து சித்தர்கள் வந்து மூச்சை அடக்கி தவம் பண்ணுவாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு நூறு வருஷம் இரநூறு வருஷம்னு வெறும் ஒரு சில தவத்துக்கு மட்டுமே பண்ணுவாங்க. அப்படி பார்க்கும்போது ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு சித்தருடைய வயசுமே ஐயாயிரம் ஆறாயிரம் சர்வசாதாரணமாக போயிட்டுருக்கும். அவங்க ஒரு இடத்துல போய் அந்த இடத்துல ஜீவசமாதி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த உடலை விட்டு உயிர் வெளியே போகாது. டோட்டலாக வந்து ஒரு ஹைபர்னேஷன் மோடில் இருக்கும். அந்த சமயத்தில் அவங்களுடைய உடலில் அந்த உயிர் இருக்குமே தவிர, உடம்பு ரொம்ப லோ சார்ஜில் இருக்குது, நம்மளுடைய எனர்ஜி வைஸ் நம்ம வீக்காக இருக்கோம்னா, இது மாதிரி ஒரு சித்தருடைய ஜீவசமாதியில் போய் உட்காரும்போது டக்குன்னு வெளியில் போகிறதுக்கான
இறந்த பின்னாடியும் உடம்பை விட்டு உடம்பை விட வெளியே போக முடியாது.
போகிற அந்த மாதிரியான இதுவும் இருப்பாங்க. உலகத்திலேயே முதல் முறையாக விண்வெளி பயணத்தை பதிவு செஞ்சு வச்ச ஒரு ஆஸ்ட்ரோனட் யார் அப்படின்னு கேட்டால் திருமூலர்.
இப்போ வேற்று கிரக வாசிகள்னு சொல்லப்படுற ஏலியன்கள் இருக்கிறது உண்மைதானா?
இன்னும் இருக்குது, டெக்னாலஜி இன்னும் வளரலன்றது தான் இப்போ இருக்கிற சயின்டிஸ்ட் சொல்கிறது. So it is possible. அந்த சவுண்ட் வேவ்ஸ் வந்து எழுத்துக்களாக கன்வெர்ட் பண்ணி அவங்க உருவாக்குனது தான் மந்திரங்கள் அப்படின்றது.
சித்தர்கள் உருவாக்குனது தான் அந்த மந்திர ஒளிகள்.
ஆமாம்,
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். அமானுஷ்யம், மாந்திரிகம், தாந்திரிகம் இது எல்லாத்தையும் மக்கள் வந்து ஒரு பார்வையில பார்த்திருந்தாலும் ஒரு புது கோணத்துல அதை அணுகி பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை சொல்லக்கூடிய ஹிப்னோதெரபிஸ்ட், சைக்காலஜிஸ்ட் கபிலன் டாக்டர் அவர்கள் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன்.
இப்போ சித்தர்கள்னாலே பல சித்து விளையாட்டுகளை செய்வாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சுது. அந்த சித்து விளையாட்டுகள்லாம் அவங்களுக்கு மட்டும் எப்படி சாத்தியமாகுது, அதுக்காக அவங்க செய்யற முயற்சிகள் என்ன அப்படின்றத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சித்தர்கள் அப்படின்னாலே இந்த சித்து விளையாட்டுகள் அப்படின்னு சொல்கிறதே வந்து கொஞ்சம் ஒரு ஒரு தவறான பார்வை தான் வைங்களேன்.
ம் ம்
ஏன்னா சித்து விளையாடுறவங்க சித்தர்கள் கிடையாது, சித்தத்தை ஜெயிச்சவங்க தான் சித்தர்கள். ஸோ சித்தம்ன்றது அந்த மனம், அந்த மனம் அந்த மனம் கடந்த நிலை, அந்த மனதை ஜெயித்தவர்கள் தான் சித்தர்கள் அப்படின்னு சொல்கிறது. சித்து விளையாட்டு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பை ப்ராடக்ட் மாதிரி, ஒரு ஆட் ஆன்.
ஸோ அவங்க செய்யக்கூடிய பல விஷயங்களில் இது ஆட்டோமேட்டிக்காக வர்றது தான். ஸோ அப்போது இந்த சித்த விளையாட்டு அப்படின்றதுலாம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ப்ரைமரியான ஒரு லெவல் அவங்கள பொறுத்த வரைக்கும். அதுலேயே வந்து சும்மா ஒரு சில வித்தைகள் வச்சு, சும்மா மருந்து வச்சு, மூலிகைகள் வச்சு இப்படி பண்ணுற சில வித்தைகளும் இருக்குது.
ம்.
அதை தாண்டி மனதை பயன்படுத்தி, மந்திரத்தை பயன்படுத்தி அது மாதிரி செய்யக்கூடிய விஷயங்களும் இருக்குது. இப்போ எது எப்படி இவங்களுக்கு இதெல்லாம் சாத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. முக்கியமாக வந்து சித்தர்கள் வந்து சித்தர்கள் அப்படின்ற ஒரு நிலையை அடையணும்னாலே அவங்க முதல்ல அஷ்டமா சித்துக்களை அடைஞ்சவங்களாக இருப்பாங்க. இந்த அஷ்டமா சித்துக்களையும் அடைந்தவர்களை தான் நம்ம முழுமையான ஒரு சித்தர்களாக பார்க்குறோம். இந்த அஷ்டமா சித்துக்கள் அப்படின்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அனிமா, மஹிமா, லஹிமா, கரிமா, பிராப்தி, பிராகாமியம், வசித்துவம், ஈசத்துவம், எட்டு விதமான சித்திகள் அப்படின்னு சொல்கிறது. இதுதான் வந்து அஷ்டமா சித்திகள். இப்போ அவங்க செய்கிற நிறைய சித்திகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மிராக்குலஸாக இருக்குது அப்படின்னா, இதில் இருக்கிற அந்த அஷ்டமா சித்துக்களில் இருக்கிறத தாண்டி பெருசாக எதுவும் இல்லைன்ற மாதிரி இருக்கும். ஏன்னா இது இது வந்து ஆக்சுவலாக நம்ம வந்து பா இதை சொல்லும் போதே ரொம்ப நிறைய பேருக்கு வந்து ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா இப்போ ஒவ்வொன்றத்தையும் பார்த்தோம்னா இந்த அனிமா அப்படின்றது அணுவை விட சிறிதாகுதல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஒரு ஒரு ஆட்டமோட சின்னதாகுது, ஒரு ஆட்டம் அளவுக்கு வர்றது அப்படின்றது. மஹிமா அப்படின்றது மலையை போன்ற ஒரு உயரம் எடுக்கிறது, மிகப்பெரிய ஒரு உயரம், ஒரு விஸ்வரூபம் எடுக்கிறது அப்படின்றது.
ம்.
அடுத்து லஹிமா அப்படின்றது பார்த்திங்கன்னா லெவிட்டேஷன், உடலை வந்து லேசாக்குறது அப்படின்றது. கரிமா அப்படின்றது உடலை கனப்படுத்துறது, அப்படி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பர்சனாக மாறலாம். இது வந்து ஆக்சுவலாக சித்தர்களுக்கு ஒரு அதுக்கப்புறமா வந்து நிறைய மார்ஷியல் ஆர்ட்ஸ்லேயும் கூட இதோடைய ஒரு லைட் டச் இருக்கும் கரிமா அப்படின்றது.
ம். ம்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிராப்தி அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா இஷ்ட பிராப்தின்னு சொல்லுவோம்.
ம்.
இப்போ நமக்கு ஒரு விஷயம் நடக்கலை அப்படின்னா, ஸோ அவனுக்கு அந்த பிராப்தம் இல்லை போல் இருக்கு அப்படின்னு சொல்கிறது.
ஆமா.
ஸோ எனக்கு அந்த பிராப்தம் இருக்குது, கிடச்சிருச்சு அப்படின்னு. அப்போ பிராப்தினா நினச்சது கிடைக்கிறது.
கிடைக்கிறது.
ஸோ அதுதான் வந்து பிராப்தின்றது. அவங்க ஒரு ஒரு செகண்டில் அவங்க எதை வேணாலும் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். இப்போ நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷன் மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொல்கிறோம்.
ஓகே.
பட் அவங்களுடைய இதில் வந்து ரொம்ப ஈஸியாக ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் எது வேணாலும் அவங்க கை கிடைக்கும். அது பிராப்தி அப்படின்றது. பிரகாமியம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரே சமயத்தில் பல இடங்கள்ல இருக்கிறது.
ம். ம்.
ஒரு இடத்துல இருந்துட்டு இன்னும் பல இடங்கள்ல அவங்களால சஞ்சாரம் செய்ய முடியும். இது சமீப காலம் வரைக்கும் நிறைய மகான்கள் வரைக்கும் இதை பண்ணுறதை பார்த்துருக்காங்க. ப்ளஸ் கூடு விட்டு கூடு பாயிறதும் இதில் தான் இருக்குது. பிரகாமியம் ஒரு உடல்லேருந்து வெளியில் போகிறது, இன்னொரு உடலுக்கு போகிறதும் சரி, பரகாய பிரவேசம் அப்படின்னு சொல்கிறதும் பிரகாமியம் அதில் தான் இருக்குது.
பிரகாமியம்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வசித்துவம். ஸோ எல்லா உயிர்களும் அவங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கும்.
ம்.
வசித்துவம் ஏன்னா இப்போ ஒரு சித்தர்கள்லாம் காட்டில் தான் தவம் பண்ணுறாங்க அப்படின்ற பொழுது எந்த மிருகமும் அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணாது. ஏன்னா அவங்களுக்கு அந்த வசித்துவம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களால எங்கே வேணாலும் போக முடியும், எது வேணாலும் செய்ய முடியும். அப்பேற்பட்ட ஒரு உயர்ந்த ஒரு சித்து வந்து வசித்துவம் அப்படின்றது.
ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஈசத்துவம். இந்த ஈசத்துவம் தான் வந்து எல்லா சக்திகளையும் கட்டுப்படுத்தக்கூடியது. ஈசனுக்கு நிகரான ஒரு நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பஞ்சபூதங்களும் அவங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கும். அவங்க நினச்சா மழை வரும், நினச்சா நெருப்பெரியும், எது வேணாலும் அவங்களால செய்ய முடியும். அந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த ஒரு நிலை வந்து ஈசத்துவம். இந்த அஷ்டமா சித்துக்களே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பேசிக் லெவல் தான்.
ஓகே.
இப்போ அதை கேட்கும் போதே இவ்வளோ பெருசாக இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்னு தோணும். பட் இதுவே வந்து சித்தர்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு நமக்கு அ ஆ இஸ் மாதிரி அது ஒரு பேசிக் பாடம். இது அவங்க முடிச்சதுக்கப்புறம் தான் அவங்க சித்தர்கள்ன்ற இது வராங்க. இதுலேருந்து இன்னும் நிறைய தவங்கள் பண்ணுறது, மந்திரங்கள் ஜெபம் பண்ணுறது, அண்டு ஒரு முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா மனம், அந்த சித்தத்தை வச்சு தான் இவ்வளவு சித்தி வேலைகளையும் அவங்களால செய்ய முடியுது.
ம். ஈசத்துவம் பத்தி சொல்லியிருந்தீங்க. ஈசத்துவம் அப்படின்னாலே ஈசனை வழிபடக்கூடிய அகோரிகள் தான் நம்ம மைண்ட்ல வந்து ஃபர்ஸ்ட் வருவாங்க. இந்த அகோரிகளுக்கும் சித்தர்களுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடுகள் என்ன சார்?
இதுக்கும் அவங்களுக்கு டோட்டலாக டிஃப்ரென்ஸ். இவங்களுடைய வ வழிபாட்டு முறைகள் வேறு, அவங்களுடைய வழிபாட்டு முறைகள்ன்றது டோட்டலாகவே வேறு. ஸோ அந்த அந்த பீரியட்லலாம் வந்து உங்களுக்கு சித்தர்கள் அவங்களுடைய இதுதான் இருக்கும்.
ம்.
இதிலே வாமாச்சாரம்னு சொல்லி இன்னொரு ஒரு கேட்டகரி இருக்கும்.
ம்.
அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப ஒரு ஆக்ரோஷமாக வழிபடுற முறைகள் அப்படின்றது இருக்கும்.
இந்த அகோரிகள் பார்த்தீங்கன்னா அந்த போதை வஸ்துக்கள் நிறைய பயன்படுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க, கஞ்சா அந்த மாதிரி. அந்த மாதிரி சித்தர்களுக்கு ஏதாச்சும் போதை வஸ்துக்கள் பயன்படுத்தக்கூடிய பழக்கம் இருந்துச்சா?
அவங்களுக்கு அதுக்கான நீடு இல்லை.
ம்.
ஆனால் அவங்க அந்த இப்போ கோரக்கர் மூலிகைன்னு சொல்லுவாங்க அதுவே. ஸோ அதுவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பர்பஸ் என்ன அப்படின்னா, இது வந்து போதைக்காக கிடையாது.
ம்.
அவங்க அந்த பீரியடில் இப்பயும் அந்த மாதிரி ஆட்கள் பயன்படுத்துறது வந்து காரணம் வந்து போதைக்காக கிடையாது.
ம்.
அந்த இப்போது சித்தர்களுடைய ஒரு விஷயம் சித்த மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மருத்துவ நிறைய ம மருந்துகள் இருக்குது. அதில் ஒரு குறிப்பிட்ட மருந்து, ஒரு சில மருந்துகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மனசில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும்.
ம். ம்.
ஒரு சில மருந்துகள் வந்து அவங்கள வந்து ரொம்ப ஆழ்நிலை கொண்டு போகும். இப்போ நம்மளுடைய இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அஷ்டாங்க யோகத்தில் வந்து ஃபைனலாக வந்து தாரணை, தியானம், சமாதின்னு முடியும். அப்போ அந்த சமாதி நிலைன்றது ரொம்ப டீப்பான ஒரு ஸ்டேட். அந்த ஸ்டேட்டுக்கு போகிறது வந்து ரொம்ப சீக்கிரமாக போகிறதுக்கு இந்த மாதிரியான சில விஷயங்கள் பயன்படுத்துவாங்க. பயன்படுத்திட்டு சில பயிற்சிகள் செய்யணும். சும்மா பயன்படுத்துறது கிடையாது. அதை பயன்படுத்தி ஒரு சில பயிற்சிகள் செய்யும் பொழுது அவங்க அந்த நிலை போவாங்க. அதுவும் எப்படின்னா ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்களுக்கு தான். உயர்நிலையில் இருக்கிறவங்க இந்த மாதிரி எந்த ஒரு வஸ்துக்களையுமே பயன்படுத்த மாட்டாங்க. அவங்கள பார்த்து நார்மல் பீப்புள் காப்பி அடிக்கிறாங்க அப்படின்னா சித்தர்களால் விஷத்தை சாப்பிட முடியும். இவங்கள சாப்பிட சொல்லுங்களேன், ஏன் அந்த போதை மருந்தை ஏன் எடுக்கணும், இதையும் சாப்பிடலாமே. ஸோ சித்தர்களுடைய இதை நம்ம எந்த விதத்துலையும் கம்பேர் பண்ணவே முடியாது.
சித்தர்கள் அப்படின்னாலே ம- நம்மளுக்கு முதல்ல மைண்ட்ல வர இடம் பார்த்தீங்கன்னா கொல்லிமலை. அங்கதான் சித்தர்கள் வசிப்பாங்க அப்படின்னு. அந்த கொல்லிமலைக்கும் சித்தர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு தொடர்பு என்ன சார்?
பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா சித்தர்கள் அவங்களுடைய இடம் அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட ஒரு இடம்ன்றது சொல்ல முடியாது. பல இடங்கள் அவங்களால எங்கே வேணாலும் இருக்க முடியும். இருந்தாலும் ஒரு அப்போ ஏன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதர் டைமென்ஷனில் இருக்கக்கூடிய ஒரு பீப்புள்.
ம்.
அவங்க நம்ம இந்த டைமென்ஷனுக்கு வரும்பொழுது இருக்கிற இடம் வந்து ரொம்ப வந்து ஒரு அமைதியான ஒரு இடமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் சித்தர்கள் எப்பயுமே அந்த மூலிகை வாசம் கொண்டவங்களாக இருப்பாங்க. அப்போது எந்த இடத்துலலாம் அதிகபட்சமான மூலிகைகள் இருக்கோ, எந்த இடத்துல ஒரு ஹையர் லெவல் ஆஃப் எனர்ஜி அப்படின்றது இருக்கோ, அந்த இடத்துல அவங்க இருக்கிறது உண்டு. அதில் ஒன் ஆஃப் the place தான் வந்து கொல்லிமலை. அப்போ இன்னமும் அங்கே ஒரு நார்மல் பீப்புளாக டோட்டலாக அதர் டைமென்ஷனில் மட்டும் இல்லாமல் ஒரு நார்மலான ஹியூமன் பீயிங்காக அவங்களால அந்த இடத்துல நடந்து போக முடியும்.
இன்றைக்கும் வந்து கொல்லிமலைக்கு போற பல பேர் வந்து அங்க சித்தர்களை பார்க்க முடிஞ்சுது, ஆனா கண்ணிமைக்கும் நேரத்துல அவங்க வந்து மறைஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்றதை நம்ம கேட்போம்.
ம்
ஸோ அவங்க வந்து அந்த பரகாய பிரவேசம் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய அந்த கூடு விட்டு கூடு பாயம் அந்த சித்திகளெல்லாம் செஞ்சு அங்க வசிக்கிறாங்களா?
இப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மோஸ்ட்டாக அவங்களுக்கு வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மறையிறது அப்படின்றது, ஒரு இடத்துல மறைஞ்சு இன்னொரு இடத்துல தோன்றுறது, இந்த மாதிரியான சித்திகள் வந்து அவங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். ஸோ அது மாதிரியும் பண்ண முடியும். உடனே வந்து உடலை வந்து இன்விசிபிள் ஆக்கிட முடியும். இன்விசிபிள் ஆக்குறத வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதஞ்சலி யோக சூத்திரத்தில் விபூதி பாதம்ன்ற ஒரு ஒரு பாதத்தில் வந்து இன்விசிபிள் ஆகிறத பற்றியும் பாடல் இருக்குது. ஸோ அந்த மாதிரி அது எல்லாமே யோக முறைகள் தான். அதில் எந்த வேறு எக்ஸ்டர்னல் இது எதுவுமே கிடையாது. யோக முறைகளில் என்னென்ன செஞ்சால் பண்ண முடியுன்றது இருக்குது. அப்போது அந்த மாதிரி சில யோக பயிற்சிகள் மூலமாக அவங்களால உடனே உடலை மறைக்கவும் முடியுது, ஒரு இடத்துல மறைஞ்சு இன்னொரு இடத்துக்கு போகவும் முடியுது. இது மாதிரியும் இருப்பாங்க. இன்னொரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த அதே கொல்லிமலையில் மதிமயக்கி வனம் அப்படின்லாம் சில இதை சொல்லுவாங்க.
ம்.
அந்த சைடே போகக்கூடாது அப்படின்ட்டு. ஏன்னா அந்த இடத்துல சித்தர்களுடைய தவம் அதிகமாக இருக்கும். சுற்றி இருக்கிற அந்த மூலிகைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த அங்கே போனீங்கனாலே ஒரு ஒரு லைட்டாக ஒரு சுவாசம் இழுத்தீங்கனாலே மயக்கம் போட்டுடுவீங்க. இல்லாட்டி ஒரு மாதிரி மதிமயங்கின ஒரு நிலைக்கு போய் எங்கே இருக்கோம் என்ன இருக்கோம்னு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து ஒன்றுமே தெரியாது. அங்கே வந்து சித்தர்கள் வந்து மூச்சை அடக்கி தவம் பண்ணுவாங்க. அப்போ அவங்க அதை உள்ளே இழுக்க வேண்டிய அவசியமே இருக்காது. அவங்க அந்த இடத்துல இருந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்றனால அந்த இடத்துல அவங்க போய் வருவாங்க. நம்ம வெளியாட்கள் போனாங்கன்னா அவங்களுடைய மதி மயக்கப்படும். அது மாதிரி
இப்போ ஒருத்தர் சித்தரா ஆகணும் அப்படின்னா அவங்களுக்கான அடிப்படை தகுதிகள் என்ன சார்? இப்போ ஆல்ரெடி சித்தரா சித்தர் குறிப்புகள் நிறைய இருக்கும், எப்படி சித்தராகிறதுன்னு. அந்த குறிப்புகளை மட்டுமே படிச்சு அவங்களால சித்தராக முடியுமா? இல்ல அதுக்கு ஏதாவது அவங்களுக்கு அடிப்படை தகுதிகள் இருக்கா? இல்ல பிறவில ஏதாவது சக்தி ஏதாவது வேணுமா அவங்களுக்கு?
பொதுவாக வந்து சித்தர்கள் ஆகிறது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த காலத்தில் வந்து உடனடியாக யாராலையும் சித்தர் ஆகிறது முடியாது. இந்த கால இந்த யுகத்தில் வந்து அது பாசிபிள் கிடையாது. காரணம், சித்தர்கள் வந்து ஒவ்வொரு சித்தருமே வந்து பல வருடங்கள் தவம் பண்ணவங்க. குறைஞ்சபட்சம் ஒரு நூறு வருஷம் இரநூறு வருஷம்னு வெறும் ஒரு சில தவத்துக்கு மட்டுமே பண்ணுவாங்க. அப்படி பார்க்கும்போது ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு சித்தருடைய வயசுமே ஐயாயிரம் ஆறாயிரம் சர்வசாதாரணமாக போயிட்டுருக்கும். அப்போது அவ்வளோ வருஷங்கள் பல வருஷங்கள் தவம் இருந்து பல விஷயங்களை செஞ்சு தான் ஒவ்வொருத்தரும் சித்தர்களாக ஆகிறாங்க. இப்போ இந்த காலத்தில் நம்ம அதை கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. நம்ம அறுபது வயசு தாண்டாலே பெரிய சாதனையாக இருக்குது.
ஐயாயிரம் ஆறாயிரம் வருஷம் வரைக்கும் அவங்க வாழ்ற அளவுக்கு எப்படி அவங்களுடைய வாழ்நாள் சாத்தியமாகுது சார்?
அவங்க அதான் அந்த காயக்கல்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அவங்க உடலையே வந்து கல்பமாக மாற்றிக்கக்கூடிய தன்மை இருக்குது. அவங்களுக்கு பேசிக் பாடமே இதுதான்.
ம்.
மருந்து, எல்லா விதமான மருந்துகளும் வந்து அவங்க கை தேர்ந்தவர்களாக இருப்பாங்க. ஸோ அதில் வந்து ஒரு சில பயிற்சிகள், சில மருந்துகள், மூச்சு பயிற்சிகள்லேருந்து சில மந்திர பயிற்சிகள் வரைக்கும் இதை எடுத்து முதல்ல அதை தான் செய்வாங்க. ஒரு சில சித்தர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வெட்டினீங்கனாலும் கை கத்தி வந்து உடம்ப க கீறாது, அந்த இடத்துல ரத்தமும் வராது, எந்த ஒரு தாக்கமும் இருக்காது, ஒரு ஸ்டீலில் பட்ட மாதிரி இருக்கும்.
ம், ம்.
சில பே சித்தருடைய இதை நீங்கள் கட் பண்ணும்போது அப்படியே பட்டு வெளியில் போயிடும், காற்று மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி உடலை வந்து எப்படி வேணாலும் மாற்றிக்கக்கூடிய தன்மை கொண்டவங்களாக அவங்க இருந்தாங்க.
ஓகே.
அதனால் வந்து சித்தர்களுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப பேசிக்கான ஒரு விஷயம், அந்த கல்பமாக்குறது அப்படின்ட்டு. இதுக்கப்புறம் தான் அவங்க மற்ற பயிற்சிகளே செய்கிறாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு சர்வசாதாரணமாக வய வயசுன்னு பார்த்தீங்கனாலே சில ஆயிரம் வருஷங்கள் தான் இருக்கும்.
சித்தர்கள் வந்து ஜீவ சமாதி அடையிறதுல நிறைய மர்மங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஜீவ சமாதிக்கும் சித்தர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த மர்மங்கள் என்ன சார்?
இப்போ சித்தர்களுடைய ஜீவசமாதி அப்படின்றது டோட்டலாக வேறு கான்செப்ட். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த ஜீவசமாதியுடைய பர்பஸே வந்து அவங்க வந்து உயிர் பிரிஞ்சு உள்ளே போகிறது கிடையாது, உள்ளே போயிட்டு அவங்க உயிரோடு அப்படியே இருந்துட்டு இருக்காங்கன்ற மாதிரியும் கிடையாது. அவங்க வந்து சமாதி நிலையில் இருப்போம். நார்மல் பீப்புளே வந்து சமாதி நிலைக்குன்றது போக முடியும் ஒரு சில யோக பயிற்சிகள் மூலமாக. ஆனால் சித்தர்களுடைய மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு இடத்துல போய் அந்த இடத்துல ஜீவசமாதி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த உடலை விட்டு உயிர் வெளியே போகாது, உடலுக்குள்ளார இருக்கும். ஆனால் உடம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சஸ்பெண்டட் அனிமேஷன் சொல்கிற மாதிரி ஒரு ஹைபர்னேஷன் மோடு. அப்போது செல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்மலாக வேலை செய்கிற மாதிரி வேலை செய்யாது, டோட்டலாக வந்து ஒரு ஹைபர்னேஷன் மோடில் இருக்கும். அந்த சமயத்தில் அவங்களுடைய உடலில் அந்த உயிர் இருக்குமே தவிர அவங்களுக்கு ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங்க்கு தேவையான எந்த விஷயமும் பசி தாகம் இருக்காது, அவங்களுக்கு கழிவுகள் வெளியேறாது. ஸோ இது மாதிரியான ஒரு நிலையில் உடம்பு அழுகியும் போகாது. இந்த மாதிரியான ஒரு நிலையில தான் இருந்துட்டு இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து அந்த உடலுக்குன்னு சில கர்மாக்கள் இருக்கும். அந்த கர்மா கழிகிறதுக்காக அவங்க ஜீவசமாதியில் ஒரு நூறு வருஷமோ இரநூறு வருஷமோ இல்லை முந்நூறு வருஷமோ அவங்க இருந்து ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயம். அதனால் அத்தனை வருஷம் வந்து அவங்க உள்ளே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க இருக்கிற அந்த ஜீவசமாதிக்கு வெளியாட்கள் வராங்க அப்படின்னா அவங்க இருக்கும்போது நார்மலாகவே ஒரு மகான், ஒரு யோகி, ஒரு சித்தர் அப்படின்னா அவங்கள சுற்றி ஒரு ஆறா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம்.
இப்போ புத்தரை பற்றி ஒரு கதை சொல்லும் பொழுது அவர் இருந்த காட்டில் வந்து புலியும் மானும் ஒன்றா தண்ணி குடிச்சிட்டு ஒரு உவமைக்காக சொல்லுவாங்க. ரீசன் என்னென்னா அவருடைய ஆறாக்குள்ளார வந்துட்டால் மனசு அவ்வளோ அமைதியாகிடும். புத்தருடைய ஆறாக்குள்ளார அந்த இடத்துக்குள்ளே வந்துட்டாலே மைண்ட் அவ்வளோ காம் ஆகிடும். இதே மாதிரி தான் எல்லா சித்தர்களுக்கும் அந்த அவங்களுடைய என எனர்ஜிக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னாலே மைண்ட் அந்த அளவுக்கு காம் ஆகிடும். அண்ட் அவங்களுடைய எனர்ஜி மூலமாக நமக்கு இப்போ வந்து ஒரு மோர் லைக் ஒரு நம்ம சார்ஜ் பண்ணிக்கிற மாதிரி தான் வைங்களேன். உடம்பு ரொம்ப லோ சார்ஜில் இருக்குது, நம்மளுடைய எனர்ஜி வைஸ் நம்ம வீக்காக இருக்கோம்னா இது மாதிரி ஒரு சித்தருடைய ஜீவசமாதியில் போய் உட்காரும்போது நம்ம வந்து அது ரீசார்ஜ் ஆகும். ஸோ அவங்க மற்றவங்களுடைய நல்லதுக்காக தான் முக்கியமாக வந்து சித்தர்கள் ஜீவசமாதி ஆகிறாங்க. அவங்களுடைய நல்லதுன்றது கிடையாது. அவங்க வந்து ஒரு சில காரணங்களுக்காக ஜீவசமாதியில் போகிறாங்க. மேஜர் ரீசன் வந்து அந்த இடத்துல வந்து உட்கார மக்களுக்கு வந்து நன்மை நடக்கணும் அப்படின்றதுக்காக. இதுதான் மெயின் கான்செப்ட்.
ஜீவ சமாதி அடைகிறவங்களோட உடல் வந்து அழுகியே போகாது அப்படின்னீங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம் சார்? அப்ப இதுக்கு முன்னாடி ஜீவ சமாதி அடைஞ்சவங்களோட உடல் எதுவுமே அழுகி போகாம இன்னமும் இருக்கா?
அதுதான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மெயின் கான்செப்டே வந்து பார்த்திங்கன்னா அந்த உடல், சில சித்தர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த உடல் மற்றவங்க பார்வைக்காக அந்த உள்ளுக்குள்ளார ஜீவசமாதிக்குள்ளே போய் உட்கார்றது அப்படின்றது இருக்கும். இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த நீர்த்தன்மை வந்து டோட்டலாக அதில் போயிடும். ஸோ இப்போ எகிப்தில் வந்து பார்த்திங்கன்னா மம்மிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லுவோம்.
ம் ம்
ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபியூ மந்த்லேயே வந்து யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா உடம்பு அழுகி போயிடும். பட் ஆனால் மம்மிஃபிகேஷன் பண்ண அந்த உடல் வந்து அழுகி போயிருக்காது. அதில் இருக்கிற அந்த நீர்த்தன்மையெல்லாம் போனதுக்கப்புறமா அந்த உடல் இருக்கும், ஸ்கின் இருக்கும், அந்த எலும்பெல்லாம் அப்படியே அப்படியே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அது சாதாரணமாக அது மூலிகையினால் செய்யக்கூடிய ப்ராசஸ் தான். அது அவங்க வந்து பெரிய யோகிகள் கிடையாது, வெறும் மூலிகை ப்ராசஸ் பண்ணி தான் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. பட் சித்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா உடம்பே நான் சொன்ன மாதிரி காயக்கல்பமாக மாற்றிக்கிட்டவங்க. அப்போது அவங்களுடைய உடலை வந்து ஒரு ஸ்திரத்தன்மைக்கு அவங்க கொண்டு வந்துட முடியும். சில பேருடைய இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில யோகிகளுடைய இதெல்லாம் ஜீவசமாதி போகிறதுக்கு, ஜீவசமாதி கூட இல்லை, நார்மலாக சில யோக பயிற்சிகள் செஞ்சவங்க அவங்க இறந்ததுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு ஒரு நாள் கழித்து வந்து நீங்கள் தொட்டு பார்த்தீங்கனாலே உடம்பு வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஒரு தூங்கிட்டு இருக்கிற ஒருத்தருடைய உடல் மாதிரி இருக்கும். நார்மலாக இறந்து போன கொஞ்ச நேரத்துலேயே உடம்பெல்லாம் ஸ்டிஃப் ஆகிடும்.
ம்.
ஆனால் அந்த மாதிரி பயிற்சிகளில் இருக்கிறவங்க உடம்பு ஸ்டிஃப் ஆகாது, ரொம்ப ரொம்ப லூஸாக இருக்கும், விரல்கள்லாம் நல்லா அச அசைச்சு பார்க்க முடியும். அது மாதிரியான உடல் அந்த தன்மைக்கு மாறிடும். அது வந்து நார்மல் யோகிகளாலேயே இதை செய்ய முடியுது. இப்போ சமீப காலத்தில் கூட அந்த மாதிரிலாம் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி உடலை மாற்றிக்கக்கூடிய தன்மை யோகிகளுக்கே உண்டுன்ற போது சித்தர்கள் வந்து அவங்களை விட ஒரு ஹையர் லெவலில் இருக்கிறவங்க. ஆனால் அப்போ அந் அவங்களுடைய உடல் அங்கே இருக்குமான்னு எதிர்பார்க்கும் போது இன்னும் நிறைய பேர் வந்து வேறு சில வித்து சித்துக்கள்லாம் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. டக்குன்னு வெளியில் போகிறதுக்கான
இறந்த பின்னாடியும் உடம்ப விட்டு உடம்ப விட்டு வெளியே போக முடியாது.
போகிற அந்த மாதிரியான இதுவும் இருப்பாங்க. சில சித்தர்கள் வந்து உடலை மட்டும் வச்சுட்டு ஆன்மாவை பிரித்து வெளியில் போயிட்டு திருப்பி உள்ளே வந்துடுவாங்க.
ம்.
சில பேர் வந்து எந்திரிச்சு போகக்கூடிய அளவுக்கு தன்மை கொண்டவங்களாங்க இருப்பாங்க. ஏன்னா நான் இப்போ அந்த ஒரு இதில் சொன்ன மாதிரி ஒரு அந்த கத்தி வீசும்போது ஒரு சித்தருக்குலாம் வந்து இப்படி போயிட்டு இப்படி வந்துச்சு, காற்று மாதிரி இருந்திருக்கு அவருடைய உடல்.
ம்.
ஆனால் பார்க்கறதுக்கு வந்து உடல் இருக்கிற மாதிரி இருக்குது, தொட்டு பார்த்தாலும் உடல் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அப்போ அவரால் செவத்தை அதில் வந்து உள்ளே பூந்து போக முடியும் அப்படின்ற ஒரு தன்மை அவருக்கு இருக்குது. இது மாதிரியும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இது மாதிரி உண்டு.
ஆஹ் செவுத்துக்குள்ளே வந்து ஊடுருவி போக முடியாத அளவுக்கு சித்தருக்கு சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி கருவூரார் சித்தர்லாம் வந்து வேற்று கிரகத்துக்கே போயிட்டு வந்தாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அது உண்மையிலே சாத்தியமா? இந்த உலகத்தை விட்டு வேற்று கிரகத்துக்கு ஒரு சித்தரால பயணிக்க முடியுங்களா?
தாராளமாக சாத்தியம்தான். இது இவர் மட்டும் இல்லை, இப்போ நானே நான் இன்னும் நிறைய இது சொல்கிறது என்னென்னா, இப்போது இப்போ வந்து ஒரு ஒரு ஆஸ்ட்ரோனாட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்பேஸ் ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு ஆஸ்ட்ரோனாட் அவங்க வந்து நார்மலாக வந்து அவங்க எங்கெங்கே போனாங்க, என்னென்ன செஞ்சாங்கன்றது ப்ராப்பராக வந்து ஒரு ஷெட்யூல் போட்டு வைக்கிறது, பதிவு பண்ணி வைக்கிறதுன்றது எல்லாருக்குமே அவசியம்.
ம்.
ஆனால் உலகத்திலேயே முதல் முறையாக விண்வெளி பயணத்தை பதிவு செஞ்சு வச்ச ஒரு ஆஸ்ட்ரோனட் யார் அப்படின்னு கேட்டால் திருமூலர். அவர் வந்து அவருடைய நூலில் வந்து அவ்வளோ அழகாக தெளிவாக எழுதி வச்சிருக்கார். வேறு வேறு கிரகங்களுக்கு போனது, எங்கெங்கெல்லாம் போனார், எப்படி போனாருன்றதை முதற்கொண்டு தெளிவாக எழுதி வச்சிருக்கார். திருமூலர்னு சொன்ன உடனே வந்து திருமந்திரம் தான் எல்லாருக்கும் தெரியும், திருமூலர் திருமந்திரம் அப்படின்ற ஒரு நூல். ஆனால் அவர் வந்து கருக்கடை வைத்தியம் சொல்லி இன்னொரு ஒரு நூல் எழுதியிருக்கார். அந்த கருக்கடை வைத்தியத்தில் இந்த பாடல்கள் தெளிவாக எழுதி வச்சிருக்கார்.
இப்பவும் நம்ம அந்த புத்தகத்தை பார்க்கும்போது அந்த குறிப்புகள் நம்மளுக்கு கிடைக்க வாய்ப்பு.
இருக்கு இருக்கு நான் அந்த புத்தகத்தை பார்த்து தான் நானே படித்தேன். நான் அந்த அந்த வரிகள்லாம் பார்க்கும்போது என்ன வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லி ஃபர்தராக வந்து அதை பற்றி விளக்குறை ஏதாவது கிடைக்குதான்னு சொல்லி பார்க்கும்போது தான் அவ்வளோ டீ ஆக்சுவலாக அதுக்கு விளக்குறை கூட தேவையில்லைன்னு வைங்க, அழகாக தமிழில் இருக்குது, நம்ம கொஞ்சம் படிக்க தெரிஞ்சால் போதும்.
ம்.
அது என்கிட்ட அந்த புக்கு இருக்குது, கருக்கடை வைத்தியம் அந்த புக்கில் தான் நான் அதை பார்த்தேன் நான்.
ம்.
ஸோ பார்க்கும்போது அது அவ்வளோ அழகாக தெளிவாக அதில் போட்டிருக்காரு.
ம், ம்.
எப்படி பயணம் பண்ணார், அது ஒரு குளிகை பயன்படுத்தி தான் அவர் பயன் பண்ண பயணம் பண்ணியிருக்காரு.
ம்.
ஸோ குளிகை பயன்படுத்தி வேகமாக வந்து அவர் ட்ராவல் பண்ணதை பற்றி டீட்டெயிலாக எழுதி மற்ற கிரகங்களுக்கு போனதையும் அங்கேயும் பல மனிதர்களை பார்த்ததாகவும் அங்கேயும் இவரை போல நிறைய சித்தர்கள் இருந்ததாகவும் அங்கே வந்து இவ் இவரை விட இன்னும் சில பவர்ஃபுல்லான சித்தர்கள் கிட்ட அவர் ஆசீர்வாதம் வாங்கினது அண்ட் இன்னும் நிறைய இடத்துல வந்து அந்த குறிப்புகள் அவரை பற்றி சொல்லியிருக்காரு. இங்கேருந்து இன்னும் எத்தனை பல அண்டங்கள் அவர் சொல்லியிருக்காரு. அவருக்கு அங்கே சில பேர் வழிகாட்டியிருக்காங்க, இந்த அண்டத்துக்கு போனீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்ட்டு.
ம், ம்.
அவர் போயிட்டு எல்லாத்தையும் அது பதிவு பண்ணி வச்சு அதுக்கப்புறமா போகரும் அதே மாதிரி போயிருக்காரு. அவர் போகும்பொழுதும் இந்த மாதிரி கரெக்டாக எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க. இங்கேருந்து கரெக்டாக நூற்றி அறுபத்தி மூணாவது அண்டத்தில் நீ கேட்குற விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் அவர் போகர் ஏழாயிரம்ன்ற ஒரு கான்செப்ட் வந்து இந்த மாதிரி அண்ட பயணம் செஞ்சு தான் அது மூலமாக தான் அவர் எழுதியிருக்காரு. ஸோ இது எல்லாமே சாத்தியம்தான்,
ஓகே. இப்போ வந்து வேற்று கிரகத்துக்கு போகும்போது அங்க இருக்க மனிதர்கள் வந்து வழிகாட்டினாங்க சித்தர்களுக்கு அப்படின்னு சொல்றீங்க. அப்போ வேற்று கிரகவாசிகள்னு சொல்லப்படுற ஏலியன்கள் இருக்கிறது உண்மைதானா?
கண்டிப்பாக இருக்கும். இப்போ வந்து ஒரு சித்தர்கள் கான்செப்ட் ஒரு பக்கம் இருந்தாலுமே இப்போ சயின்டிஃபிக்காக எடுத்திங்கன்னா கூட இப்போ இருக்க சயின்டிஸ்டே சொல்கிறக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, இது ரொம்ப பெரிய பிரபஞ்சம். ஒரு இந்த நம்ம இருக்கிற பிரபஞ்சம் இது வந்து ஜஸ்ட் ஒரு கேலக்ஸி, கேலக்ஸி எல்லாம் சேர்ந்தது தான் ஒரு பிரபஞ்சம் அப்படின்றது. இவ்வளவு பெரிய பிரபஞ்சத்தில் நம்ம ஒருத்தர் மட்டும்தான் இருக்கோன்றதே வந்து ஒரு மூட நம்பிக்கை. ப்ளஸ் இந்த மாதிரி பிரபஞ்சங்கள் கோடிக்கணக்கான பிரபஞ்சங்கள் இருக்குது. அப்போ இவ்வளவு பெரிய இடத்துல ஒரே ஒரு ஒரு சின்ன ஒரு யூனிவர்ஸில் ஒரு சின்ன ஒரு கேலக்சியில் ஒரு சின்ன ஒரு இடத்துல மட்டும்தான் உயிரினம் இருக்குன்றது தான் மூடத்தனம். இன்னும் இருக்குது, நம்ம அந்த எக்ஸ்ப்ளோர் பண்ணுற அளவுக்கு சயின்ஸ் இன்னும் டெவலப் ஆகலை, டெக்னாலஜி இன்னும் வளரலன்றது தான் இப்போ இருக்கிற சயின்டிஸ்ட் சொல்கிறது. So it is possible.
Tamil ஒளியிலும் சரி, சமஸ்கிருத ஒளியிலும் சரி, அதுல இருக்கக்கூடிய எழுத்துக்களுக்கே ஒரு மந்திர சக்தி இருக்கு. அதனாலதான் சில மந்திரங்களை உபயோகப்படுத்தும் போது சில பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த மந்திர ஒளிகளை பத்தி சொல்லுங்க சார்.
இப்போ நார்மலாக சித்தர்கள் பண்ண அடுத்த ஒரு ஒரு பெரிய ஒரு ஒர்க்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒலிகளில் தான், சவுண்ட் வேவ்ஸ். ஸோ அப்போ அந்த சவுண்ட் வேவ்ஸில் வந்து சில விஷயங்கள் செய்ய முடியும் அப்படின்றது தெரிஞ்சதுக்கப்புறமா அந்த சவுண்ட் வேவ்ஸ் வந்து எழுத்துக்களாக கன்வெர்ட் பண்ணி அவங்க உருவாக்குனது தான் மந்திரங்கள் அப்படின்றது.
சித்தர்கள் உருவாக்குனது தான் அந்த மந்திர ஒலிகள்.
ஆமாம். ஸோ அப்போ அந்த அந்த மந்திர ஒலிகள் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லும் பொழுது இன்னும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா நிறைய மந்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஜஸ்ட் அது பேசுகிறதே வந்து இப்போ த சித்தர்களுடைய முக்கியமான ஒரு அவங்க உருவாக்கின ஒரு மொழின்றது தமிழ் மொழியை சொல்லலாம். ஸோ அந்த தமிழ் மொழியில் பேசும் பொழுதே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அதிர்வலைகள் அப்படின்றது கிரியேட் ஆகுது. ப்ளஸ் இந்த மந்திரங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பயன்கள் அப்படின்றது இருக்குது. அப்போது சில மந்திரங்களை சொல்லும் பொழுது உடலில் ஒரு சில வியாதிகள் சரியாது, சில மந்திரங்கள் சொல்லும் பொழுது நமக்கு மனசில் சில பிரச்சனைகள் சரியாது, சில மந்திரங்கள் சொல்லும்போது நமக்கு வெளியிலேருந்து சில விஷயங்கள் கிடைக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சித்தர்கள் வந்து மனிதர்களுக்கு அடிப்படை லெவலில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தது. ஆனால் உண்மையிலேயே சித்தர்கள் வந்து யாருமே வந்து நீ வந்து மந்திரம் சொல்லணும், பூஜை பண்ணணும், கோயில் போகணும் அப்படின்றத வந்து பெருசாக ப்ரமோட் பண்ணது கிடையாது.
வலியுறுத்தல்.
எல்லா சித்தர்களுமே குறிப்பாக சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, நீயும் சித்தத்தை கடந்து வா அப்படின்றது தான். மைண்டை தாண்டி வரணும், முதல்ல மைண்டை வேலை செய்ய வைக்கணும், அதுக்கு அடுத்து மைண்டை தாண்டி வரணும். அப்போ அந்த நிலைக்கு போகிறத தான் சித்தர்கள் விரும்புகிறாங்க. மற்றபடி எப்பயுமே வந்து வழிபட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றத அவங்க விரும்பலை. ஒரு ஹையர் லெவல் போகிறதுக்கு சாத்தியம்தான்.
ஓகே. நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் தமிழ் சமஸ்கிருதத்துல சமஸ்கிருதத்துல அந்த மந்திர ஒலிகள் இருக்கு அப்படின்னு தெரியும். இதை தாண்டி வேற எந்த இந்திய மொழிகள் இல்ல உலகத்துல இருக்க மற்ற மொழிகள்ல அந்த மந்திர ஒலிகள் இருக்கு சார்?
மந்திர ஒலிகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேசிக்காக வந்து இந்த ஒலிகள் இந்த லாங்குவேஜஸ்லலாம் இருக்குன்றது உண்மைதான்.
ம்.
பட் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மந்த் இப்போ வந்து ஸ்பெல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங் ஆங்கிலத்துலேயும் இருக்குது.
ம்.
ஆங்கிலத்துலேயும் வந்து ஸ்பெல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ இங்கிலீஷில் சொல்லும் பொழுது அது வேலை செய்யுது, வேறு மாதிரியான சில மந்திரங்கள் வேலை செய்யுது.
ம்.
அங்கே எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டென்ஷன் பேஸ் பண்ணுது. ஸோ அந்தந்த ஒரு சில வார்த்தைகளுக்கு வந்து அந்த இன்டென்ஷன் பேஸ் பண்ணி கொடுக்குறது, அது வேலை செய்கிறதுன்றது.
ம்.
இன்னும் பழைய மொழிகள் அப்படின்னு பார்க்கும்போது கிரேக்கம், ஹீப்ரு இந்த மாதிரியான மொழிகள்லையும் மந்திரங்கள்ன்றது இருக்குது.
ம்.
ஸோ அந்தந்த காலகட்டத்தில் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களோட இடத்துல இருந்து ரிசீவ் பண்ணும்போது அவங்களுடைய வம்சாவளியினருக்காக, அவங்க ஊரில் இருக்கிறவங்களுக்காக அந்த மொழியில் அதை பதிவு பண்ணி வச்சுருக்காங்க.
அந்த உள்ளூர்ல வசிக்கக்கூடிய மக்கள் அவங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்காக அவங்க மொழியில எழுதி வைக்கப்பட்டிருக்கு.
ஆமாம்.